Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. டிஎன் இருபத்தி நாலு ஏடி அறுபத்தி ஏழு பத்து. இந்த நம்பரை நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கிக்கலாம். Mahindra five seven five Bhoomiputra, power steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் நாலு டயரில் மூணு டயர் ரீபல்ட்டு புதுசு, ஒரு டயர் ஒரிஜினல் டயரு, எல்லாமே புதுசாகவே இருக்குது பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. மேனியெல்லாம் நல்லா பளபளன்னு இருக்குது. பத்தொம்பது மாடல், ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். அதனால் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பெட்டு வந்து பெரிய பெட்டு, பெரிய ஹவுசிங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெரிய ஹவுசிங்கு. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு என்ஓசி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது, இன்ஜின் சவுண்டு அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டிக்கு டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. வண்டி மட்டும்தான் ரொட்டேட்டரோட இது செட்டாக இருக்குது. ஆனால் வண்டி மட்டும்தான் கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ட்ரையல் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி ஆர்சி எல்லாமே கையிலே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra power steering நாற்பத்தஞ்சு ஹெச்பி வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலேயே பைனான்ஸ் கிடைக்கும். அது உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து தான். வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். டயர்லேருந்து எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. மேனியும் நல்லா பளபளன்னு இருக்குது. ஹவர்ஸும் ஓரளவுக்கு ஓடி இருக்கும். ஏன்னா பத்தொம்பது மாடல் அப்படிங்கிறதுனால ஹவர்ஸும் ஓரளவுக்கு ஓடி இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நல்லா தெளிவாகவே இருக்குது. Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு ரன்னிங் கண்டிஷனில் பேட்டரியோடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ட்ரையல் பார்க்கலாம். சும்மா ட்ரையல் பார்த்துட்டு கூட போகலாம், அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் பத்தஞ்சு முன்ன பின்ன குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ரேட்டு கிடையாது. எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card கரெக்டாக இருந்தால் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே பைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து, உங்களுடைய ரெக்கார்டை பொறுத்து தான். வண்டி மற்றபடி நல்லா தெளிவாகவே இருக்குது. பெரிய ஹவுசிங்கு, டாப் இல்லை, பம்பர், ஊக்கு எல்லாமே நல்லா முறையாகவே இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது வண்டி உங்களுக்கு வேணும்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம கிட்ட இருக்கிற வண்டி ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா பவர் ஸ்டேரிங் பெரிய ஹவுசிங் சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த வீடியோ மறக்காமல் ஷே ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.